உறவுகளுக்கு வணக்கம். அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களை கைது செய்ய அருமையான திட்டத்தை தீட்டி இருக்கு. எப்படியும் கைது செஞ்சு சிறையில தள்ளணும், இந்த ஆட்சியை கவிழ்க்கணும், இந்த திமுக திராவிட ஆட்சிய, திராவிட மாடல் ஆட்சிய இரும்பு கரம் கொண்டு அவங்க நொறுக்குறாங்களோ இல்லையோ நாங்க நொறுக்குவோம்னு கங்கணம் கட்டிட்டு தெரியுது இந்த பாஜக அரசு. நமக்கு ஒரு கோபம் இருக்கு, என்னடா இது, நீங்க பாட்டுக்கு வந்து எங்க ஐயா முதல்வர் ஸ்டாலினை, அதுவும் எங்களை எல்லாத்தையும் தத்தெடுத்த அப்பாவை கைது செஞ்சிருவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டா, உங்க ஒப்பன் ஒரு திருட்டு பையன், உங்க ஒப்பன் ஒரு மொல்ல மாதிரி, ஒரு முடிச்சவைக்கு ஊரை வித்து உலையில போட்டவன், அவனை போல ஒரு பிறவியை பார்த்ததே இல்லை, அவ்வளவு கேவலமான ஒரு பிறவி, உங்க அப்பா ஒரு ஆளா அப்படின்னு ஏன் சொந்த அப்பாவை திட்டல, இந்த தமிழ்நாட்டு மக்களை தத்தெடுத்திருந்த ஐயா ஸ்டாலின் அப்பாவை திட்டுது. ஏன்டா இந்த கழுவு விழுவுறீங்கன்னு பார்த்தா, ஏண்டா குடிக்க வச்சு தாலி இருக்கிறதே பெரிய தப்பு, அதுலயும் ஐ ஆயிரம் கோடி அப்படின்னு கணக்கு இது வரைக்கும் வந்திருக்கு. ஆனா இத இதுக்கும் மேல நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வேற சொல்லியிருக்கு. இப்படி ஆயிரம் கோடிக்கு ஊழல் செஞ்சிருக்கிறான் குடிக்க வச்சதுல உங்க அப்ப, நீ வக்காலத்துக்கு வரியாரான்னு கேக்குறாங்க. திருடனுக்கு தேள் கொத்துன மாதிரி நான் பொத்தி இருக்கணும் அவசியம் இல்லை, இந்த திமுக பொத்திக்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டா இந்த பிஜேபியோட திட்டம் என்ன, எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலை டெல்லியில கைது செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அமைச்சரை கைது பண்ணி உள்ள வச்சு அதன் பிறகு அரவிந்த் கெஜ்ரிவாலை இந்த டாஸ்மாக் ஊழல் வழக்கை கைது செஞ்சதோ அதே ஃபார்முலாவை எடுத்து கொண்டு வந்து நேரடியா தமிழ்நாட்டுல இறக்குது. தமிழ்நாட்டுல இறக்கி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒத்து போகுது. அதே போல இப்ப வந்து வீரவசனம் பேசியிருக்காரு ஐயா, அனில் ஒயர் கடிச்சு இதாச்சுனார்ல, நீங்க நினைச்சுக்காங்க அந்த அனில் இல்ல, அனில் ஒயர் கடிச்சனால கரண்ட் போயிருச்சுன்னு சொன்னார்ல நம்ம ஐயா செந்தில் பாலாஜி, அவர் வந்து ஐயோ அப்படி நெஞ்சு பிடிச்சதெல்லாம் தெரியல. அவங்க ஆவணத்தை சமர்ப்பிக்கட்டும், நாங்களும் ஆவணத்தை சமர்ப்பிக்கிறோம். எஃப்ஐஆர் வந்து நாங்களும் வந்து அதன்படி நாங்க பத்து ரூபா இருபது ரூபா கூட வித்ததுக்கு வந்து எஃப்ஐஆர் பண்ணியிருக்கோம், அப்ப அது தப்புன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்டுட்டாரு. பெரிய முதலாளியே அமைதியா இருக்கும் பொழுது இவருக்கு இது தேவையா? யாரு ஸ்டாலினே அமைதியா இருக்கும்போது செந்தில் பாலாஜிக்கு என்ன வந்ததுன்னு கேட்கிறேன். தேவையில்லாம பத்திரிகையாளர் வாயை நோண்ட தான் செய்வான், அவனுக்கு எதுக்கு நீ வாயை கொடுக்குற? அப்ப இவரா கைது செய்யறதுக்கான அதான் சொல்லுவாங்களே, உங்களோட ஜாதக கணிப்புப்படி மீண்டும் நீங்க சிறை பறவையா போக போறீங்க ஐயா செந்தில் பாலாஜி ஐயா அப்படிங்கிற மாதிரி அனைத்து கட்டமும் சதுரமும் சேர்ந்து ஒன்னா நிக்கிறதால வாய்ப்பு அதிகம். அவரை கைது செஞ்ச பிறகு ஐயா ஸ்டாலின் நேரடியாக வராங்க. என்னத்தர அப்படி ஆயிரம் கோடி பெரிய ஊழல் செஞ்சுட்டாங்க அப்படின்னு கேட்கலாம். இவங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா முப்பது ரூபா வரைக்கும் வித்துருக்காங்க சேர்த்து, அதுலயும் ஊழல். அது மட்டும் இல்லாம அந்த சரக்க இந்த சரக்க அந்த சரக்கை கொண்டு போறத சரக்கு வண்டி இருக்கு பாருங்க, சரக்கு சரக்கு எல்லாமே அமைதியில அந்த சரக்கை கொண்டு போற சரக்கு வண்டி சரக்கு ஏற்றிட்டு கனரக வாகனங்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்போர்ட் அது இருக்குல்ல, அதுலயே நூறு கோடி ரூபாய் வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆலைகள்ல இருந்து நேரடியா எடுக்கும் பொழுது அவங்கள்ட்ட முறைப்படி பேன் கார்டு கூட கிடையாது. நம்ம போய் ஒரு லோனுக்கு கேட்டா சாதாரண ஒரு குழுல போய் ஒரு ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் லோனு கேட்டீங்கன்னா பேன் கார்டு இருக்கா, ஆதார் கார்டு இருக்கா, அந்த கார்டு இருக்கா, இந்த கார்டு இருக்கா, ஏடிஎம் கார்டு இருக்கா, என்ன இலவு கார்டெல்லாம் கேட்கறாங்க. கோடி கணக்குல இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஆலை, அது சரக்கு. அந்த சரக்குக்கு ஒரு பேன் கார்டு கூட இல்லாம இவங்க வந்து அந்த சரக்கு ஆலையை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க, அதாவது கொள்முதல் பண்ணியிருக்காங்க. சரக்கு வாங்குறது, அதுக்கானதெல்லாம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து கணக்குல வரல அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம உண்மையிலுமே வந்து இந்த நாம் தமிழர் கட்சி சாராம நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, உண்மையிலுமே சொல்றேங்க, ஏன்னா நமக்கு இந்த குடிப்பழக்கம் இல்லை, அதனால கண்டிப்பா வந்து இந்த திமுக வந்து ஒரு பாரை வந்து லீஸுக்கு எடுத்துருந்துருக்கலாம், காசு அடிச்சு எடுத்துருந்துருக்கலாம், சம்பாதிக்கணும் வளரணும்னா கண்டிப்பா எடுத்துருந்துருக்கலாம். ஆனா நம்ம என்ன பண்றது, கொள்கை கோட்பாடு இனம் அப்படின்னு வேற வழி இல்லாம அவருக்கு அவர் வந்து மந்திரி சுட்டு போயிட்டாரு. யாரு தலைவர் வந்து எங்க அண்ணனுக்கு மந்திரி சுட்டு போயிட்டாரு இதாண்டா அப்படின்னு. அவர் எங்க மண்டையில மந்திரி சுட்டு போக வேற வழி இல்லாம கொள்கை கோட்பாடுன்னு உட்காந்து பாருங்க வீடியோ போட்டு என்னடா பண்றதுன்னு பொழப்ப ஓட்டிட்டு இருக்கோம். ஏன்னா உண்மைதான், உண்மையுமே திமுக இருந்தா கண்டிப்பா ஒரு பார் எடுத்து நடத்தி செஞ்சிருப்பேன். இப்ப வந்து நமக்கு தடுக்குது, ஏய் ஏன்டா இது, நமக்கு குடிப்பழக்கம் இல்லை, நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால வந்து நமக்கு அதுல பெருசா லாஸ் ஆயிர போறது கிடையாது, நம்ம குடிச்சிட்டு குப்புற படுக்க போறதும் கிடையாது அப்படின்னால நம்ம செஞ்சிடலாம். வேற வழி இல்லையே. இல்லைன்னா ஒரு பார் எடுத்தா கூட இன்னைக்கு பெரிய ஆளா இருந்துக்கலாம். ஏ என்னத்த ஆயிரம் கோடியில நமக்கு ஒரு கோடி இருந்து பெருசா கண்டுக்காம போறாங்க அப்படின்னு போயிருக்கலாம். அப்ப இந்த எல்லாமே பணம் தான், சும்மா தர மாட்டாங்க. அதுக்கான கவனிக்க வேண்டிய கவனிச்சு கவனிச்சு பண்ணணும். அதே போல இந்த பார் நடத்துறதுக்கும் லஞ்சம் கொடுத்து வச்சிருக்காங்க, முறையா இல்ல அப்படின்னு ஏகப்பட்ட தகவலை திரட்டி வச்சிருக்காங்க. இடினா சும்மாவா? சும்மா அவனை சுரண்டி விட்டீங்களே, செந்தில் பாலாஜி கைது செய்யும் போது அமைதியா இருந்தீங்களே, அமைதியா இருந்ததுக்கு அப்புறம் ஒரு காணொலி விட்டீங்களே, திமுக காரனை சுரண்டி பார்க்காதீங்க, திமுக காரனை வரண்டி பார்க்காதீங்க. இப்ப பேசுங்க ஐயா, வாய் திறந்து நான் திமுக காரன், என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, பெரியாரோட பேர புள்ள என்னை ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு பேச முடியுமா? செதில் செதிலா பேத்து இருக்கும், எப்படியே சுரண்டிடுவான். நான் கொலை மிரட்டல் இது மாதிரிலாம் சொல்லல, நம்மளோட ஊழலை செஞ்சிருவான். சட்டு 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 சட்டுனா மீனுக்கு எப்படி செதில் கொட்டுதோ அது மாதிரி நமக்கு வந்து ஊழலா கொட்டும். இவன் முடிவு பண்ணிட்டான். இப்ப ஐயா ஸ்டாலினை இல்ல உதயநிதி ஸ்டாலினுக்கு ஸ்கெட்ச் போட்டாங்க. ஒரு புறம் இந்த சைடு அடிக்கிறாங்க. சரி, இதுலதான் ஊழல் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா இந்த ஜாபர் ஷாதிகா நாங்க கஞ்சா போதைப் பொருள் அவங்க அவங்க ஒரு பல ஊழல் பண்ணிருக்காங்க. அப்ப ஒட்டுமொத்தமா திமுகவை கார்னர் பண்ணி அணை கட்டுறாங்க.
இவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, பிஜேபியோட நோக்கம் எப்படியாவது திமுகவை அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டு அந்த அதிமுகவோட கூட்டணி வச்சு எப்படியாவது ஆட்சியை தமிழ்நாட்டுல நிறுவிடலாம் அப்படின்ட்டு இங்க வராங்க. ஆனா வந்தவனுக்கு தான் தெரியும், எங்க அதுக்கு மேல ஒரு காட்டா இருக்கா, அவனை சமாளிக்கணும் அப்படின்னு. திமுக ஊழல் செஞ்சிருக்கா, அவங்களுக்கு மடியில கனம் இருக்கு, அதனால பயம். அதிமுகவும் அதே மாதிரி செஞ்சிருக்கா, மடியில கனம் இருக்கு, அவங்களுக்கு பயம், நீ எப்படி வேணாலும் பண்ணலாம். இங்க மடியிலையும் ஒண்ணும் இல்ல, வழியிலையும் பயம் இல்ல, கனமும் இல்ல அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கான். யார் தெரியுமில? சீமா. அந்த சீமான் இந்த பாஜகவும் சரி இந்த அதிமுகவும் சரி இந்த மக்களுக்கு எதிராக இங்க கால் ஊன விடமாட்டாப்ல. ஏன்னா திமுகவை ஒழிக்கிறதுக்கான வேலையே செஞ்சிருக்கு. ஏன்னா அவங்க செஞ்சிருக்காங்க, திருட்டுத்தனம், முள்ளமறித்தனம், ஆஹ் முடிச்சவைக்குத்தனம், அனைத்து தனத்தையுமே செய்தவர்கள் திராவிட ஆஹ் எப்படி சொல் போர்வாள்கள். இந்த போர்வாள்கள் அந்த வேலையை செஞ்சனால அங்க இருக்க நம்ம சார்பாளவங்க கைது பண்றதுக்கான வேலையில இறங்கிட்டாங்க. அதை செஞ்சிருவாங்க. இதை செஞ்சு இங்க வந்து ஆட்சியை பிடிச்சலாம் நினைச்சா அது மடத்தனம். ஏன்னா இங்க பிச்சை எடுத்து கட்சி ஒருத்தர் நடத்திட்டு இருக்கான், மக்களுக்கு எல்லா போராட்டத்திலையும் ஒருத்தன் குரல் கொடுத்துட்டு இருக்கான், அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்து உங்களுடைய மதச்சார்பு அற்றல்ல, மதச்சார்போடு இருக்கக்கூடிய உங்களோட சனாதன கோட்பாடோடு இங்க நுழைஞ்சிட முடியாது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களையும் சரி கிறிஸ்தவ மக்களையும் சரி சக தமிழர்களாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். திமுக சொல்றது போல, அதிமுக சொல்றது போல, பிஜேபி நீங்க சொல்றது போல நாங்க வந்து அவர்களை சிறுபான்மையரா பார்க்கல. அவர்கள் இந்த தமிழ் மக்கள், இந்த தமிழ் மண்ணோட பெரும்பான்மையினர்கள். கிரேக்கத்திலிருந்து வந்த கிறிஸ்துவத்தையும் அரபுலிருந்து வந்த இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்ட தமிழர்கள். அவங்க மதத்தை தான் ஏத்துக்கிட்டாங்களே தவிர தமிழர்கள் போய் அங்க மாற கிடையாது. அவர்கள் பூர்வகுடி தமிழர்கள். அவர்களை வந்து இந்த மண்ணோட பெரும்பான்மை, அவருக்கு ஏற்றுக்கொண்ட மார்க்கம் தான் தவிர அப்படின்னு ஒரு கொள்கை கோட்பாடோடு இருக்கும். அதனால நீங்க எந்த வழியிலுமே வந்து இந்த திருட்டுத்தனமாக கொல்லப்புற இல்லாம கூட இந்த பாஜக உள்ள வர முடியாது அப்படின்னு தெரியும். பாஜகவோட நேரடி டீமா இருக்கிறது இந்த திமுக, அது எல்லோருக்கும் தெரிந்தது. வேற வழி இல்லாம பொத்திக்கிட்டு இருக்காங்க. அதானே பேச வேண்டியதானே, பேச வேண்டியதானே, ஏன் பேச முடியல? செய்தது அனைத்துமே ஊழல். இப்ப இதெல்லாம் விட்டுவிட்டு அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா அந்த ரூபாய் குறியீடான் இப்படி போட்டதை நான் இப்படி போட போறேன் அப்படின்னு. அதாவது தமிழ்நாட்டுக்கென்று ஒரு பணம் கிடையாது, ஆந்திராக்கென்று ஒரு பணம் கிடையாது, ஒரு நாணயம் கிடையாது, டாலரு என்ன இந்த மாதிரி கிடையாது. அதே போல தெலுங்கானா, அதே போல குஜராத், அதே போல அடுத்தடுத்த மாநிலங்கள், இது எதுக்குமே கிடையாது. ஒட்டுமொத்த இந்த இந்திய ஒன்றியத்துக்குமே ரூபாய், நம்ம தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய இந்த ரூபாய், அவங்க இப்ப புதிதாக கொண்டு வந்த அந்த சிம்பிள், எப்படி டாலருக்கு எஸ் மாதிரி போட்டு கோடு போறோமோ அது மாதிரி அவங்க கொண்டு வந்து சிம்பிள், இவ்வளவுதான். இதை தான் பயன்படுத்துறாங்க. இப்ப வந்து நாங்க ரூபாய்க்கு இந்த குறியீடை எடுத்துட்டு நாங்க ரூனே போட போறோம் அப்படின்னு பொங்கியிருக்காங்க. அப்ப இதுக்கு முன்னாடி கொண்டு வந்தப்ப வச்சிருந்தியே வாயை மூடிக்கிட்டு ஏன் சரி அப்ப நீ ஆட்சியில இல்ல அப்படின்னு சொல்லி கதையை விட்டாலும் ஆட்சியில வந்தோடனே அதை தூக்கிட்டு இதுதான் நாங்க பயன்படுத்துவோம்னு சொல்லியிருக்கணுமே, ஏன் சொல்லல? ஏதையாவது செய்யணும், என்ன செய்யணும்னு தெரியல. ஏ மாத்திரா தமிழனை ஏமாத்திரா முடிவு பண்ணா தமிழ் மொழி, ஏய் பாரு தமிழ் மொழி அப்படின்னு ஒரு வேலையில இறங்கியிருக்கு இந்த திருட்டு திமுக. இதை தவிர வேற என்ன இருக்க முடியும்? ஒரு ஒன்ட்டா பணம் கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய தொகையை கொடுக்காதது மத்திய அரசோட தவறு. இதுல நம்ம எந்த பின்வாங்க போறதில்ல, நம்ம ஆதரிக்க போறதில்ல. குரல் கொடுத்து தவறு தவறு தவறு. ஆனா அந்த பணத்தை கொடுத்தா நீ முறையா செயல்படுத்துவியா? ஏய், நீ சொந்த மக்கள்கிட்டயே கொசு உண்ணி போல ரத்தத்தை உறிஞ்சி திருடி தின்னு உடம்ப வளர்த்துட்டு இருக்கியே. டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி, அது நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் வருங்கிற வாய்ப்பு இருக்குங்கிறானே. ஆயிரம் கோடி ஆட்டை போட்டீங்களா, நல்லா இருப்பீங்களா நீங்க? அதுவும் தாலி எடுத்த காசு. இது எப்படின்னா, சுடுகாட்டுக்கு பக்கத்துல ஒருத்த மாநகரை வச்சுட்டு சுடுகாட்டுக்காரனும் அவனும் சேர்ந்துக்கிட்டு வருத்தப்பட்டாங்களாம், ஊர்ல ஒரு அளவு கூட உருவலையே, நமக்கு பொழப்பு இல்லாம போச்சே அப்படின்னு. அவங்களுக்கு அது தொழில், எவனாவது செத்தா நல்லா இருக்கும்னு அவன் நினைக்கிறான், இவன் நான் குடும்பம் வாழணும் இவன் நினைக்கிறான். பாத்துக்க. அப்ப இந்த மயானத்துல வெட்டியா வேலை பாக்குறதுக்கு தான் இந்த திமுக வந்திருக்கு, அப்படித்தானே? எவன் தாலியாவது அர்த்தம் நம்ம வாழலாம். மயானத்துல வெட்டியா வெட்டியா வேலை அவனுக்கு கேவலம் இல்லை, அவன் தொழில் அதை செய்யறான். அந்த மயானத்துல வெட்டியானவர்களுடைய நினைப்பு எப்படி இருக்குமோ அதே போல இந்த மக்களை செத்து மக்களோட தாலி அறுத்தா நம்ம வந்து வயிறு வாய வளர்த்துட்டு நம்ம பேர பிள்ளைகள் குடும்பத்தை பெருக்கலாம் அப்படிங்கிறது திமுகவோட கோட்பாடு. அவன் வந்து பத்து மயானத்துல வேலை பார்க்கிறவன் பத்தஞ்சு அவனுக்கு சோறு சோறுக்காக பண்றான். நீ சோறுலாம் விட்டுட்டு அதையா விட்டுட்டு இந்த வேலையை செய்ய வந்துட்டேன். அப்ப உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? அதாவது அவனாவது வந்து வெட்டியாங்கிற வந்து சாவை எதிர்பார்க்கிறானே தவிர யாரையும் போய் கொல்லல. ஆனா நீ ஒரு திட்டத்தை போட்டு அந்த சாவை ஏற்படுத்தி கொன்னு அதுல கொளுத்து திங்கணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். அப்பான்னு சொல்லிப்புட்டே சரி போ, ஒரு மாவனா உனக்கு சப்போர்ட் பண்ணலான்னு போனா சப்பு சப்புன்னு அப்பி அனுப்புறான் அந்த பெரிய திருடன். நீ பெரிய திருடன், உனக்கு முதல்ல அவன் பெரிய திருடன். உண்மைதான். நம்ம வந்து பாஜக ஒன்றும் ஆதரிப்பாளர்கள் ஆதரவாளர்கள் கிடையாது. பாஜக பெரிய அயோக்கியமானவர்கள், அயோக்கியத்தனம் பண்றவங்க. அந்த திமுக திருடுங்கிற திமுக, அதுல இருந்து திருடக்கூடிய அவங்க எப்படி எல்லாம் இருக்காங்க பாருங்க. ஆக மொத்தம் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி மக்களோட தாலியா இருக்கிறதுல அவ்வளவு குறிக்கோளா இருக்காங்க. அவன் தான் அனைத்திலுமே ஜிஎஸ்டி போட்டிருக்கானே, எல்லாத்துலயும் ஜிஎஸ்டி. ஆணுரைக்கு ஆணுரைக்கு வந்து ஜிஎஸ்டி கம்மி, ஆனா பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நாப்கின் அதுக்கு போட்டிருக்காங்க அதிகமா. நல்லா இருப்பானா சண்டால பாவி சொல்லுங்க? ஆர்கானிக்ஸ் பொருளுக்கெல்லாம் ஜிஎஸ்டி அதிகம் போட்டு வச்சிருக்கான். அப்ப இவன் பெரிய திருடன் இல்ல, பெரிய திருடன் இல்ல, திருட்டு பையன். இவன் என்னெல்லாம் எங்க இருக்குன்னு பாருங்க. அதனால இந்த அரசு எவ்வளவு ஒரு கேவலமா செயல்பட்டு இருக்கு, இந்த அரசை முடக்கிறதுக்கு அந்த அரசு எவ்வளவு கேவலமா செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத மக்களாகிய நாம உணரணும். வேற வழியே இல்ல. இவன் தொடர்ச்சியா அவன் திட்டு பையன், இவன் நல்லா செய்வான் நினைக்கிறீங்களா? திமுக வந்தா மாறி நினைக்கிறீங்களா? ஏங்க ஒரு பேனர் விஷயங்க, பேனர் சுபஸ்ரீன்னு ஒரு பொண்ணு அதிமுக காலகட்டத்துல அந்த பேனர் வச்சு மேல விழுந்து இறந்து போச்சு. அந்த பேனர் இறந்து பேனர் வச்சு இறந்து போன பொண்ணு வீட்டுக்கு போய் பெருசா பில்டப் பண்ணாங்க. இதுக்கு மேல பேனர்கள் இருக்கக்கூடாது, முறையாக அனுமதிப்பட்ட ஓரிரு பேனர்கள் மட்டும்தான் இருக்கணும், பதாகைகள் இனிமேல் இருக்கக்கூடாது, அப்படி இப்படி எப்படி ஜும் அப்படிலாம் மியூசிக் எல்லாம் போட்டு இல்லாத வேலையை செஞ்சாங்க. யாரு? இப்ப இருக்கக்கூடிய ஐயா முதல்வர், அவரோட துணை முதல்வர், எல்லா அறிக்கையும் மேல அறிக்கை. ஆஹ் பாத்துக்கோங்க, அதிமுக ஆட்சியில ஒரு பேனர் கலாச்சாரம் ஒழியணும், பேனர் வச்சதே இவங்க தான். எதை கொண்டு அடிக்கணும் தெரியல. ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க வைக்கிற பேனர்லாம் தாங்க முடியுமா? பதாகைகள் சொல்லு, மனசாட்சியோட பேசுங்கடா, தாங்க முடியுமா? அதை கடைபிடிக்கிற ஒரே ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி. முறையா அனுமதி வாங்கி ஓரிரு பேனர்கள் வந்து நிகழ்வு நடக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் இருக்கும். உங்களை மாதிரி வழிநெடுக காட்டு மலிங்கிற வழிநெடுக பேனர் அப்படின்னு நாங்க வச்சுக்கிறது இல்லை. அப்ப இந்த திருட்டுத்தனமான இவங்க பாருங்க, ஆட்சியில இருக்கும்போது மதுவை ஒழிப்போம், ஆட்சிக்கு எதிராக இருக்கும்பொழுது மதுவை ஒழிப்போம், மது இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம். ஆட்சிக்கு வந்த பிறகு ஒழிக்கணும் ஒழிக்கணும் நம்ம நினைக்கிறோம், இவங்கள முதல் ஒழிக்கணும். பாத்துங்க, எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு மூளையை வச்சு செயல்படக்கூடிய இந்த திமுக திரும்ப திரும்ப நீங்க வாக்கு செலுத்துறீர்கள். திருட்டு திமுக உங்கள் வாக்கு, உருட்டு திமுக உங்கள் வாக்கு, அயோக்கிய திமுக உங்கள் வாக்கு, இரும்பு கரம் என்று பொய் சொல்லும் திமுக உங்கள் வாக்கு. பல தொடர்ச்சியாக பாலியல் குற்றங்கள் நடக்கிறது, அதுக்கு ஆதரவாக அதற்கு தடுக்க முடியாத இருக்கக்கூடிய அரசு திமுக உங்கள் வாக்கு. இப்படி எல்லாம் நம்ம கேள்வி கேட்கணும்ல. கொலை, கொள்ளை, மன்மம், திருடு இப்படி போல் நிறைய வேலை செய்யக்கூடிய திமுக உங்கள் வாக்கு. அப்ப இதெல்லாம் சிந்தித்து பார்த்து மக்கள் சரியா செயல்படணும் அப்படிங்கிறதா இந்த தருணத்திலையும் நம்ம சொல்லிக்கிறோம். வேற வழியே இல்லைங்க. அனைத்து காணொலியிலையுமே எண்டு காடுக்கு முன்னாடி போற காடு இந்த மண்ணையும் இந்த மண்ணின் வளங்களையும் நேசிக்கக்கூடிய ஒருவனுக்கு வாக்கு செலுத்தினால் மட்டும்தான் இந்த நாடு நாடாக இருக்கும். இல்லை என்றால் இது நாடுகள் அல்ல, சுடுகாடு அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். யாராவது ஒருவர் அந்த இதை பார்ப்பாங்களே, அதுதானே தவிர நம்ம பேச தெரியாம இல்ல. அதை தயவு செய்து உணர்ந்து செயல்படுங்க. திரும்ப திரும்ப எதிர்கால சந்ததியினர் இருக்கக்கூடிய வரக்கூடிய தலைமுறைகளுக்கு வாழ வழிவிடுங்க. அது நம்ம கையில தான் இருக்கு. திரும்ப திரும்ப இந்த அயோக்கியர்கள், மத்தியில இருக்க பையனும் அயோக்கிய பையன், இங்க ஆளக்கூடிய மாநில பையனும் அயோக்கிய பையன், இவங்களுக்கு திரும்ப திரும்ப நம்ம வாக்கு செலுத்தினா வாழா வெட்டியா தான் நம்ம வீட்டு மவா இருப்பான்னு சொல்லுவாங்கல்ல. அயோக்கிய பயல்களுக்கு திருமணம் செஞ்சா நம்ம வீட்டு மாவா வாழவா போறாங்க? வாழா வெட்டியா இருப்பாங்களே. அங்கேயாவது வாழா வெட்டி, இங்க வாழவும் கிடையாது. வெட்டியாலே உனக்கு செஞ்சுட்டு இருக்கானே. தாலி அறுத்த திமுகங்கிற பேர் தான் இருக்கு. முன்னாடி சேலையை ஒருவன திமுக, அப்ப இடுப்புக்குழி திமுக, இப்ப தாலி அறுக்கும் திமுக. தயவு செய்து சிந்தித்து பார்த்து செயல்பட்டா நல்லா இருக்கும் சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். இந்த மண்ணையும் இந்த மண்ணின் வளங்களையும் இந்த மக்களையும் நேசிக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தன், இந்த தமிழ் மண்ணை ஆள தகுதியுள்ள ஒரு தமிழனுக்கு வாக்கு செலுத்தினா மட்டும்தான் நம்ம இதுல இருந்து மீள முடியுங்கிறது தான் பொதுவான கருத்து. நன்றி.